நண்பர்களே, இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தான். அதாவது நேற்று நைட்டு இட்லி இல்லை எனக்கு, நல்லா வெறித்தனமாகி பழி வாங்க போகிறது இட்லியை பூரா. அதாவது இட்லி எத்தனை இட்லி தெரியுமா? ரெண்டு அடுக்கு இட்லி, அதாவது எட்டு எட்டு பதினாறு இட்லி. அதை போட்டு குழப்பி வச்சுருக்கீங்க, பிச்சு போட்டு வச்சுருக்கீங்க நண்பர்களே. பாருங்கள், சும்மா கொஞ்சம் தான், எட்டு எட்டு பதினாறு இட்லி தான். அதுக்கு ஒரு பிளேட்டு சாம்பார். அதாவது ஸ்டைலாகலாம் சாப்பிடக்கூடாதுங்க எந்த பொருளுமே. பசி ருசி அறியாதுன்னுவாங்க. புனஞ்சுக்கிட்டு அடித்தோம்னா வக்காளி வேறு லெவல் தான் டேஸ்ட்டு. நானும் அப்படி தான் சாப்பிடுவேன். நமக்கு இந்த ஸ்டைல் பண்ணுற பழக்கம்னா பிடிக்காத நண்பர்களே. ரேஷன் கடையில் வாங்கின மாவு தான், சாரி அரிசி, நல்ல அரிசி கொஞ்சம், ரேஷன் அரிசி கொஞ்சம். சூப்பராக இருக்கும் நண்பர்களே. பாரு குழப்பி அடிக்கிறதுக்கு அடடா. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சாப்பாடு நண்பர்களே, குழம்பு எடுத்து விடுவேன். புனஞ்சு அடிக்கிற டேஸ்ட்டே சத்தியமாக சொல்ல வேறு லெவல். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பதினாறு இட்லி பழி வாங்கிய மதுரை மீசை மணி வரலாறு பேசணும். தட்டை சுத்தமாக நக்கியாச்சு, கழுவியாச்சு, கழுவுற வேலை முடிஞ்சுன்னு போல். Thank you. இது போன்ற வீடியோவில் அடுத்து உங்களுக்கு உங்களை சந்திக்க பாரி உங்களிடம் விடைபெறுவது மதுரை மீசைமணி. நண்பர்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒன்றும் போக மாட்டேது, வண்டி நகர மாட்டேது, அங்கனே படுத்து கிடக்கு. தூக்கி விடுங்க, குறைஞ்சா போயிடுவீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஏழை வாழ்க்கை பண்ணுங்கள். நான் சொல்கிறேன், மறுபடியும் இப்படி கறி இப்படி மட்டன் இப்படி சிக்கன்லாம் வச்சு பண்ண முடியாது, காசு இல்லை.
என்ன பண்ண சொல்கிறீங்க? இருக்கிறத வச்சு தான் இந்த ரேஷன் கார்டில் வாங்கின அரிசியத்தை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ, அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. இரக்கம் இல்லையா உங்களுக்கு? கொஞ்சம் மனம் இல்லையா? என்னை பார்த்தா இரக்கமாக தெரியலையா உங்களுக்கு? ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே. ஓகே, பாய் பாய், போயிட்டு வரேன், பாய்.